ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் முட்டை மிட்டாய். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸ்வீட்லெஸ் குளோவா 200 கிராம் நான் எடுத்திருக்கேன். 10 முந்திரி பாதாமை பால் ஊற்றி நான் பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முட்டை, ஒயிட் சுகர் வந்து 140 கிராம், 30 கிராமுக்கு வந்து கீ எடுத்திருக்கேன். கலருக்காக நான் சாஃப்ரான் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 2 எக்கை வந்து பேனில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் எக்கை வந்து நல்லா பீட் பண்ணிட்டேன். இந்த டைமில் நான் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சுகர் வந்து பிளெண்ட் பண்ணும் போது ஆஃப் பிஞ்சுக்கு நான் ஏலக்காய் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஆட் பண்ணி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது முந்திரி பாதாம் பேஸ்ட்டு வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நான் கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போவே எல்லாத்தையும் சேர்க்கக்கூடாது. அடுத்து அடுப்பில் வச்சு கிண்டும் போது நம்ம மேலே கோட்டிங் கொடுக்கும் போது எக்ஸ்ட்ரா வந்து போடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கலருக்கு வந்து சாஃப்ரான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் எல்லோ ஷேடுக்கு வரும். இப்போ ஃபைனலாக வந்து கோவா நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் கரெக்டான டெக்ஸ்சர். இப்போ இதை அப்படியே கொண்டு போய் அடுப்பில் வச்சு கிண்டுறது தான். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சு இதை நல்லா கிண்டணும். கட்டியாக வந்து ஃபார்ம் ஆகணும். அதுதான் வந்து கரெக்டான டெக்ஸ்சர். ஃபுல்லாக வச்சு கிண்டிடாதீங்க, பிடிச்சி போயிடும். கம்மியாக வச்சு பொறுமையாக கிண்டுங்க. இது நல்லா திக்காக ஆகணும். இந்த டைமில் நான் கீ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திக்காக ஆகுது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காகுது. ஒரு அல்வா பதம் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா திக்காயிடுச்சு. அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான டெக்ஸ்சர். இப்போ இதை நல்லா ஆறுனதுமே நான் ட்ரேயில் ஊற்றி எப்படி இருக்குன்னு சேவ் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் ட்ரேயில் மாற்றிட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கீ அப்ளை பண்ணி இதை ஸ்ப்ரெட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம பேக் பண்ணும் போது அப்படியே ப்ரௌன் கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணால் தான் நல்லா ப்ரௌன் ஷேடில் இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இனி நான் அவனில் வச்சு பேக் பண்ணி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃபைனலி நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. எப்படி நான் நெய் ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு பாருங்கள், ப்ரௌன் ஷேடில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் வரும். பாய்.